வாழ்க வளமுடன். வரலாற்று சிறப்புமிக்க இந்தியா தங்க நாணயங்களை பற்றி பார்ப்போம். நம் இந்தியாவை தங்கக்குருவி என்று அடிக்கடி அழைக்கப்பட்ட காலமும் உண்டு. ஏனென்றால் பல்வேறு நாணயங்களில் தங்க நாணயத்தை வெளியிட்டுள்ளது நம் இந்திய வம்சாவளியினர் ஆவார்கள். தங்க நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் குசான வம்சத்தினர்கள் ஆவார்கள். தங்கத்தின் மீதுள்ள மோகம் அன்று முதல் இன்று வரை குறையாமல் இருப்பதை நாம் அறிவோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் Genreviews. Genreviews online purchase. Genreviews get all top and latest reviews on Genreviews. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் கனிஷ்கரின் தங்க தினார் இந்திய மன்னரால் வெளியிடப்பட்ட முதல் தங்க நாணயம். குசான மன்னர் கனிஷ்கரால் சக ஆண்டு நூற்றி இருபத்தி ஏழில் வெளியிடப்பட்டது. இது கிரேக்க மொழியில் வெளியிடப்பட்ட நாணயம் ஆகும். கிவிஸ்காவின் தங்க தினார். கனிஷ்கரின் மகன் கிவிஸ்கா பல்வேறு தங்க நாணயங்களை வெளியிட்டுள்ளார். சக ஆண்டு நூற்றி ஐம்பத்தைந்து முதல் நூற்றி தொண்ணூறு இடையில் இந்த நாணயங்களை வெளியிட்டுள்ளார். பாக்ட்ரியன் மொழியில் வெளியிடப்பட்டுள்ள நாணயமாகும் இது. இதில் ஈரானிய கடவுள் சூரிய கடவுளும் மித்ராவின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இது முதலாம் வாசுதேவரின் தங்க தினார். வாசுதேவரின் பெயரிலேயே சக ஆண்டு நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியிடப்பட்ட தங்க நாணயம் ஆகும். இதில் சிவபெருமான் உருவமும் நந்தியின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கனிஷ்கரால் வெளியிடப்பட்ட தங்க தினார். சக ஆண்டு இரநூத்தி இருபத்தி ஏழு முதல் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இவர் இருபது ஆண்டு காலம் பதவி வகித்தார். இதில் நமது முன்னோர்கள் நுண்ணிய விவரங்களும் எழுத்து வெட்டுக்களும் மாறுபடுகிறது. இது வகிஸ்கா தங்க தினார். சக ஆண்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து இரநூத்தி அறுபத்தைந்து வரை நாணயங்களில் இடதுபுறம் மன்னரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. வலதுபுறம் இரானிய தேவதையான ஆர்டாஸ் சோவின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது.
இது இரண்டாம் வாசுதேவர் தங்க தினார். இது சக ஆண்டு இரநூத்தி எழுபத்தைந்திலிருந்து முந்நூறு இடையில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாணயம் முந்தைய நாணயங்களைப் போலவே அனைத்திலும் ஒத்துப்போகிறது. இது சகா மன்னரின் தங்க தினார். இது சகா மன்னரால் வெளியிடப்பட்டது. சகா நாணயங்கள் பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாக இருக்கும். நான்காம் நூற்றாண்டு மத்தியில் இவை வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். மற்ற நாணயத்தைப் போலவே அரசன் உருவமும் அஷ்டாசோபா தேவதையின் உருவமும் இடம்பெற்றுள்ளது. குப்தர் சாம்ராஜ்யத்தில் முந்நூற்றி முப்பத்தைந்திலிருந்து முந்நூற்றி எழுபத்தைந்து வரை வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி.